உங்களை பார்த்தது வெளில வந்து நின்றுச்சு பாருங்க. ஓ, இங்க வா, உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா.
ம்.
இதுலயே போடுறீங்களா?
ஊறட்டும் அது.
கொஞ்ச நேரம் ஊறுனா தான் சாப்பிட முடியும். இல்லை, ஒரு அம்மா வந்து பார்க்கவே இல்லை பாருங்க, இவ்வளோ நேரம் ஆகியும். அதுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. சரி, அங்கே தான் இருக்கும்னு. ஒன்று இருந்தால் மறுபடியும் வந்துருச்சு பாருங்க. ம், பாலை குடிக்க வைப்போம். ஓய், பாலை குடி. பொறுமை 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 பொறுமை. அப்போ என்ன ஃபர்ஸ்ட்டு குடி குடி, பிஸ்கட்டையும் தின்னு. நைட்டு போனால் உன் அம்மா அண்ணன் வந்து தான் வராது, ஏன்னா நாங்கள் இருக்கோன்ட்டு. குடி குடி. ஏமாம்மா, ஒரு நாய் போனால் ஒரு நாயின்னு வந்துருது இல்லை நம்ம வீட்டுக்கு.
ஜீவராசி இருந்தா வராது.
அதான் நல்லதும்பாங்க. நம்மளை தேடி தானே வருது. இப்போ வேற எந்த வீட்டுக்காவது போயிருக்கா? இரு இரு, பொறுமையா குடிங்க.
எதுக்கு?
ஆ, போட்டி போட்டுட்டு ரெண்டும் குடிக்குது. இது காலை எப்படி பரப்பி வச்சுட்டு, ரெண்டு காலை எப்படி பரப்பி வச்சுட்டு குடிக்குதுன்னு பாரு மாமா. அவ்வளோ பசி பிள்ளைக்கு. இவ்வளோ மழையிலயும் எங்கேயும் நவரலையே.
எங்க போறாங்க?
அதான் போகாதுன்னு தானே எல்லாம் செட் பண்ணி வச்சது. குடி குடி, அடிச்சுக்காம குடிங்க. அது தாயை போய் பார்க்க போனோன்னு வச்சுங்க, பின்னாடியே அது ஓடியாந்துரும். அதுக்கு தான் போகக்கூடாதுன்ட்டு நான் இருந்துக்கிட்டேன். அது வரும்போது வரட்டும், எப்படியா இருந்தாலும் சாப்பாட்டுக்கு இங்கே தான் வரும். நான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா உங்கள் அம்மா வந்துடும், கவலைப்படாத. நான் அப்படிதான். பிஸ்கெட்டு சாப்பிடு. ம் ம் பிஸ்கெட்லாம் நல்லா ஊறிடுச்சு மாமா.
ம்.
சக்கை போடு போடுது பிஸ்கட்டையும் பாருங்க. சரி, ஆசையாக இருக்கு பார்க்க. சாப்பிடு சாப்பிடு.
ம். நீ என்ன காலியாக கத்துற? அது கொஞ்சம் சோறு.
என்ன காக்கா குருவிங்களுக்கா? அப்பா, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதை கீழே கொட்டாம சாப்பிடுங்க. ம், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏ தம்பி பையலே, மொளை குளிச்சிட்டியா? மொளை குளிச்சிட்டியா?